கடவுள் என்ப அல்லாஹ் என்பவனை தான் நாம் கடவுளாக ஏற்றிருக்கின்றோம். அப்படி கடவுள் கொள்கை, இஸ்லாம் சொல்கின்ற கடவுள் கொள்கை எப்படிப்பட்டதென்றால், கடவுளுக்கு பலவீனம் இருக்கக்கூடாது. இப்ப அல்லாஹ் ஒவ்வொரு வசனங்களிலும் திருமறை குரான்ல பல வசனங்களில் அல்லாஹ் தன்னிடம் இந்த பலவீனங்கள் எல்லாம் கிடையாது, இந்த பலவீனங்கள் இருந்தால் நான் கடவுளாக இருக்க முடியாது என்ற அளவுக்கு அல்லாஹ் சொல்கிறான். இப்ப அது முதலாவதாக மறதி. மனிதனுக்கு என்ன செய்யும்? மறதி இருக்கும். ஒரு விஷயத்தை நாம் என்ன செய்வோம், சொல்லுனா மறந்து செய்வோம், ஒரு நாள் செய்வோம், ஒரு நாள் திடீரென்று மறந்துடுவோம், மறந்துட்டோம் பாய் அப்படிம்போம். அப்ப அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நம்மளை படைச்சவனுக்கு அந்த மறதி என்பது கிடையாது. உமான தனஸ்ஸலு இல்லா பி அம்ரி ரப்பிக லஹு மா பைன ஐதினா வமா கல்ஃபனா வமா பைன தாலிக வமா கான ரப்புக நசியா. உமது இறைவனின் கட்டளை இருந்தால் தவிர இறங்க மாட்டோம் மாணவர்கள். எங்களுக்கு முன்னுள்ளதும் பின்னுள்ளதும் அவற்றுக்கிடையே உள்ளதும் அவனே அறிவான், அவனுக்கே உரியன. உமது இறைவன் மறப்பவனாக இல்லை. உமா கான ரப்புக நசியா, உமது இறைவன் மறப்பவனாக இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இருபதாவது அத்தியாயம் சூரா தாஹால கால இல்முஹா இந்த ரப்பி, அது பற்றிய நான் ஞானம் அறிவு எனது இறைவனிடமே உள்ள, என் இறைவனிடமே உள்ள ரப்பி ஃபி கிதாபின் லா யதில்லு ரப்பி வலா யன்சா, எல்லாமே அல்லாட்ட பதிவேட்டில் எழுதப்பட்டிருக்குது. என் இறைவன் தவறிட மாட்டான், மறக்கவும் மாட்டான். அடுத்து பசி தாகம், ம இறைவனுக்கு ம மறதி கிடையாது என்ற ஆதாரத்தை குரான்ல சொன்னதை பார்த்துட்டோம். அடுத்து இறைவனுக்கு பசி கிடையாது, தாகம், தண்ணீர் தாகம் என்பது ஏற்படாது. அப்ப அல்லாஹ் சொல்றான் ஆறாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம், குல கைரல்லாஹ் அத்தஹித வலியும் வலியன் ஃபாத்திரி சமாவாதி வல்லர் வஹுவ யுத்இமு வலா யுத்அமு. அவனே உணவளிக்கிறான், அவன் உணவ உணவளிக்கப்படுவதில்லை. எப்படிப்பட்ட வார்த்தை அல்லாஹ் உபயோகிக்கிறான்? அவனே உணவளிக்கிறான், எல்லாருக்கும் அவன் தான் கொடுக்குறான், அவன் தான் உணவை ரிசுக்க கொடுக்குறான், பொருளாதாரத்தை கொடுக்குறான். அவன் வந்து உணவளிக்கப்படு அவன் தான் உணவளிக்கிறான், அவன் அவனுக்கு உணவு உணவளிக்கப்படுவதில்லை, அவனுக்கு தேவையும் இல்லை. வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹ்வை அன்றி வேறு வேறு பொறுப்பாளனை ஏற்படுத்திக் கொள்வேனா? அவனே உணவளிக்கிறான் அவன் என்று கூறுவீராக. கட்டுப்பட்டு நடப்போரில் குல் இன்னி அமிர்து அன் அகூன அவ்வல மன் அஸ்லம வலா தகூனன்ன மினல் முஷ்ரிகீன், கட்டுப்பட்டு நடப்போரில் முதலாமவனாக இருக்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளேன் என்றும் கூறுவீராக. இணை கற்பித்தவராக நீர் ஆகிவிடாது, அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தவராக ஆகிவிடாதீர் என்று அல்லாஹ் வந்து தூதருக்கு சொல்றான். மா உரீது மின்ஹும் ரிஸ்கி வமா உரீது ஐ யுத்இமூன் யுத்இமூனி, நான் அவர்களிடம் செல்வத்தை நாடவில்லை, ஏன்னா அதை கொடுக்கறதே நான் தான், நான் அவளிடம் செல்வத்தை அல்லாஹ் சொல்றான், அதை கொடுக்கறதே நான். நான் ஏன் அல்லாஹ் மனிதர்கள்ட்ட செல்வத்தை கொடு அதை கொடு. அப்போ இன்றைக்கு உலகத்துல கடவுள்கள் என்று ஏற்படுத்தி வைத்திருப்பவர்களுக்கு செல்வத்தை கொண்டு போய் கொட்டுறாங்க. உலகத்துல இருக்கிற பா பாலை தூக்கி ஊத்துறாங்க, பழத்தை தூக்கி ஊத்துறாங்க. இப்படி உலகத்துல இருக்கிற மனிதன் சாப்பிடுகிற, மனிதனுக்கு கடவுள் கொடுக்கிறான் என்று சொல்லப்படுகிற இந்த உணவு பொ- பொருட்களை எல்லாம் கொண்டு போய் கடவுளுக்கு போய் வைக்கிறாங்க. ஆனா இஸ்லாத்தை பொறுத்தளவு இஸ்லாமிய கடவுள் கொள்கை என்பது அவனுக்கு எந்த தேவையும் இருக்கக்கூடாது. அவனுக்கு போய் ஆஹ் பழத்தை வைக்கிறதோ இதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. எந்த பொருட்களையோ அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு தேவையற்றவன், அல்லாஹு சமது, அவன் தேவையற்றவன். அப்ப அவனுக்கு எந்த தேவையுமே இல்லாம இருக்கும்போது அந்த பொருட்களை எல்லாம் கொண்டு போய் அல்லாஹ் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது, வைக்கவும் கூடாது. அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு உதவியாளர் கிடையாது. இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அருகில் என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு உதவியாளனை வச்சிருப்பாங்க. உதவியாளன், ஒரு அசிஸ்டன்ட், பிஏ, ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் வச்சிருப்பாங்க. அப்போ அதே மாதிரி பாதுகாப்புக்கு பாடி கார்டு வச்சிருப்பாங்க. ஒரு சிஎம்மா இருந்தாலும் பிஎம்மா இருந்தாலும் இல்லை லோக்கல்ல இருக்கிற ஒரு சாதாரண ஒரு ஒரு எம்எல்ஏவா இருந்தாலும் அதுக்கு கீழே உள்ளவங்களா இருந்தாலும் என்ன செய்வாங்க, தனக்கு ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சிருப்பாங்க, அதை ஒரு உதவியாளரை வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க இந்த மாதிரி மனிதர்கள் அவர்களுடைய பாதுகாப்பிற்காக அல்லது அவர்களுடைய ஷெடியூலை வந்து நினைவுபடுத்துவதற்காக மனிதனுக்கு இது தேவைப்படுது. ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு எந்த உதவியாளனும் தேவையில்லை. அவன் ஒருத்தனே என்ன செஞ்சிருவான், எல்லாமே செஞ்சிருவான். அப்போ ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மனிதர்களாகிய நமக்கு என்ன செய்ய, எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் அந்த விஷயம் தவறிடக்கூடாது, மக்கள்கிட்ட போய் சென்றடையாமல் இருந்துடக்கூடாது. இந்த விஷயத்தை தவறுனா மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுரும். அப்போ ஒரு உதவியாளரை இந்த உலகத்துல வச்சிருக்கிறான், பக்கத்திலேயே ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய பொருளை எடுத்துட்டு போறதுக்கு ஒரு ஆளு. அதே மாதிரி அவங்கள இது சில விஷயங்களை நினைவுபடுத்துவதற்காக, நீங்க இதை பண்ணணுமே இதை செய்யணுமே என்பதை நினைவுபடுத்துவதற்காக, ஏன்னா அதை செய்யலைன்னா மிகப்பெரிய, ஏன்னா அந்த தலைமை பொறுப்புல நீங்க இருக்கிறீங்க, அப்ப அதை செய்யலை அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் உண்டாயிரும். அப்ப அதனால நினைவுபடுத்துறதுக்கு ஒருத்தங்களை பக்கத்துல உதவியாளர் ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க. ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் அவனுக்கு எந்த உதவியாளர்களும் தேவையில்லை. அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கொண்டுள்ள, அன்ஃபிகு மின் தய்யிபாத் மா கஸபுதும் வ மிம்மா அஹ்ரஜ்னா லகும் மினல் அர்ல் வலா தயம்மமுல் ஹபீஸ் மின்ஹு துன்ஃபிகூன வலஸ்தும் பிஆஹிதி பிஆஹிதிஹி இல்லா அன் இல்லா அன் துக்மிது ஃபீஹி வஅலமு அன்னல்லாஹ கனியுன் ஹமீது. நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் சம்பாதித்ததில் தூய்மையானவற்றையும் பூமியிலிருந்து உங்களுக்கு நாம் வெளிப்படுத்தியதிலிருந்து நல்வழியும் நல்வழியிலும் செலவிடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததுல இருந்து என்ன செய்யுங்க, நல்ல வழியில செலவு பண்ணுங்க.
ஆஹ் கண்ணை மூடிக்கொண்டே தவிர எதையும் வாங்கி கொள்ள மாட்டீர்களோ, கண்ணை மூடிட்டு ஏதாவது ஒரு பொருளை வாங்குவோமா? வாங்க மாட்டோம். அப்படி வாங்கி கொள்ள மாட்டீர்களோ அத்தகைய மட்டமான பொருளை செலவிட நினைக்காதீர்கள். நீங்க ஒரு பொருளை கண்ணை மூடிட்டு வா வாங்க மாட்டீங்கல்ல, அப்படிப்பட்ட பொருளை நீங்க என்ன செய்யக்கூடாது, ஆமா அதை போய் நீங்க தர்மம் செய்யறேன், பிறருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மட்டமான பொருட்களை நீங்க கொடுக்காதீங்க. அல்லாஹ் தேவையற்றவன். அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு தேவை கிடையாது. நீங்க உங்க அல்லாஹ் கூட என்ன சொல்றான், எனக்கு நீ கொடுக்கறதா இருந்தா எனக்கு உலகத்துல இருக்கிற மக்கள்ல கஷ்டப்பட்ட மக்களுக்கு கொடு, அதுவே எனக்கு கொடுத்த மாதிரி. அவனுக்கு தேவை கிடையாது அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வுக்கு அவன் தான் உணவளிக்கிறான், அவன் உணவளிக்கிறான், அவன் உணவளிக்க லா யுத்இமு வலா யுத்அமு, அவன் உணவளிக்கிறான், உணவளிக்கப்படுவதில்லை என்று இருக்கும்போது அவன் தேவையற்றவனாக இருக்கிறான். அப்போ எனக்கு நீ நீ ஒரு அல்லாஹ் வந்து நாளை மறுமை நாள்ல நான் உன்கிட்ட சாப்பாடை தேடி வந்தனே, எனக்கு உணவளிச்சியா, நான் இப்படி ஒரு கஷ்டமான நிலையில இருந்தேன், அப்போ அல்லாஹ் உனக்கு எப்படி நான் உணவளிக்க முடியும், நீனே தேவைகளற்றவனா இருக்கிறாய் அப்படின்ட்டு இருக்கும்போது எனக்கு இல்லை, இந்த உலகத்துல மனிதர்களாகிய ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒருத்தன் ஏழை ஒருத்தன் வந்தானே, அந்த ஏழை வரும்போது நீ அவனுக்கு உணவளித்தியா, அவனுக்கு உணவளிச்சிருந்தா எனக்கு உணவளிச்சது போன்று இருந்திருக்கும் என்று அல்லாஹ் வந்து சொல்லுவான். இப்ப அவனுக்கு தேவையில்லை. இந்த உலகத்துல யாருக்காவது உதவி செய்யறத அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா அதை வந்து அவனுக்குரியதாக ஆக்குகிறான். ஆனால் அல்லாஹ் வந்து அல்லாஹ் சமத், அவன் தேவையற்றவன். லஹு மாஃபி சமாவாத்தி வ மாஃபில் அர்ல் வ இன்னல்லாஹ லஹுவல் கனியுன் ஹமீது. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அவனுக்கே உரியன. அல்லாஹ் புகழுக்குரியவன் தேவையற்றவன். அல்லாஹ் புகழுக்குரியவன் தேவையற்றவன், அவனுக்கு தேவை கிடையாது. இந்த உலகத்துல மனிதனுக்கு ஒரு பெண் தேவை, மனைவி தேவை, மனைவி தேவையும் அல்லாஹ்வுக்கு கிடையாது. அதே மாதிரி இந்த உலகத்துல மனிதனுக்கு பிள்ளைகள் தேவை. எவ்வளவு டீட்டெயிலா அல்லாஹ் ஒவ்வொன்றையும் சொல்றான் பாருங்க. எனக்கு மனைவி கூட தேவை கிடையாது, பிள்ளைகள் தேவை கிடையாது. இப்போ உலகத்துல மனிதர்களுக்கு ஆஹ் அவன் மனை மனைவி ஏற்படுத்தி கொண்டா அவனுக்கு உதவியா இருப்பாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் இருந்தா இவன் வயசானாலும் அவன் குடும்பத்தை அந்த பிள்ளைகள் பார்த்துப்பாங்க. இப்போ அதனால பிள்ளை தேவைப்படுது. அப்போ அந்த வாரிசை இழந்துடக்கூடாது என்பதற்காக அவனுக்கு வாரிசு தேவைப்படுது. அவன் சொத்தை பாதுகாக்கிறதுக்கு வாரிசு தேவைப்படுது. இது மனிதனுடைய நிலை. ஆனா அல்லாஹ்வுக்கு அந்த தேவையெல்லாம் கிடையாது. பதீஉஸ் சமாவாதி வல் அர்ல் அன்னா யகூன் லஹு வலதுன் வலம் தகுன் லஹு சாஹிபா. வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தவன். வானங்களை படைக்கிறதுக்கு, வானத்தை படைக்கிறதுக்கு ஒரு ஒரு சாம்பிள் வச்சுட்டு அல்லாஹ் படைக்கல, இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு அவன் தான் உருவாக்குறான், கிரியேட்டர். அப்ப அல்லாஹ் உருவாக்குறான்னா அவனுக்கு எந்த முன்மாதிரியும் அவனுக்கு தேவையில்லை. முன்மாதிரி இல்லாமல் படைத்தவன். அவனுக்கு மனைவி இல்லாத நிலையில் எப்படி பிள்ளை இருக்கும்? கடவுளுக்கு பிள்ளைகளை ஏற்படுத்தி கொள்கிறார்கள் அன்றைய காலத்து மக்கள். கடவுளுக்கு பிள்ளை பிள்ளை இருக்குது, மனைவி இருக்குது என்று ஏற்படுத்தி மனிதர்கள் கொள்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை, மனைவி இல்லை, அவனுக்கு மனைவியே கிடையாது, எப்படி பிள்ளை இருக்கும்? அல்லாஹ் கடவுளுக்கு பிள்ளையை ஏற்படுத்துறாங்களே. அப்ப அவனே எல்லா பொருட்களையும் படைத்தவன், அவன் அனைத்து பொருட்களையும் அறிந்தவன். அன்னஹு தஆலா ஜத்து ரப்பினா மத்தகத சாஹிபத்தம் வலா வலதா. எங்கள் இறைவனின் மகத்துவம் உயர்ந்தது, அவன் மனைவியையோ எங்களுடைய இறைவனுடைய மகத்துவம் உயர்ந்தது. ஏன் உயர்ந்தது? அவன் மனைவியையோ பிள்ளைகளையோ ஏற்படுத்திக் கொள்ளவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப இன்னும் அல்லாஹ் வந்து தேவையற்றவன். அதே மாதிரி அவன்தான், மனிதர்கள் தான் தேவை உள்ளவர்கள். மனிதர்களுக்கு எதுவெல்லாம் தேவை இருக்கு அந்த தேவைகளை மனிதர்களுக்கு எப்படியெல்லாம் நிறைவேற்றுகிறான் என்ற செய்தியையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்கிறான், பதிவு செய்கிறான். அதை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்க்கலாம். சுப்ஹானக்கல்லாஹும்ம.